தெய்வமே கதி, வேற யாரும் இல்லை, நமக்கு எல்லாம் சாமி தான் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. அதாவது நல்லது நினைச்சா நல்லது செய்கிற, நல்லது நினைக்கிற அந்த மக்களுக்கு அவங்களுடைய மனசு புண்படுங்கிறது சத்தியமான உண்மை. இது யாருக்கு அதிகமாக நடக்கும் அப்படின்னா, எதுவுமே தெரியாதுங்க, சாமி தாங்க தெரியும். எங்க சாமியை விட்டா அவங்க எங்களுக்கு வேற யாரும் தெரியாதுங்க. எந்த பக்கமும் ஓட தெரியாது, எதுவும் கேட்க தெரியாது. க கட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு கண்ணீர் விட்டாலும் எங்களுக்கு ஆறுதல் அந்த சாமி தான் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. அதாவதுங்க, மனசுல நல்ல எண்ணத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுடைய அந்த நினப்பு, அந்த நினைக்கிறவங்களை யாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்கங்க. அதான் உண்மை, அதான் சத்தியமான உண்மை, யாரும் மறுக்க முடியாது. எவ்வளவோ பேரு சத்தியத்தின் வழி நேர்மையின் வழி நிற்கிற மக்கள் இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு என்ன தெரியுமா கடைசியில் அவங்களுக்கு கிடைக்கிறது? எந்த சாமிக்காக எல்லாத்தையும் தான் மேல வாங்கி கஷ்டப்பட்டாங்களோ அந்த சாமியை நினைச்சு மறுபடியும் மறுபடியும் அது வணங்கி கொண்டு போறாங்களா, அது ஒண்ணுதாங்க அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு சுகம், ஒரு இன்பம். வேற எதுவும் கிடைக்காது, வேற எதுவும் கிடைக்காது. சொந்த பந்தம்லாம் அப்புறம் தாங்க. சொந்த யாருக்காக நாம போய் நல்லது நினைக்கிறோமோ அவங்க தாங்க மொத ஆளா நின்று நம்மளை திருப்பி அடிப்பாங்க. அதனால தெய்வமே கதி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னா, அந்த தெய்வத்தை நினைச்சு கண்ணழகா உருகி வழிபடுறது ஒண்ணுதான். இன்னைக்கு இந்த பதிவு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எவ்வளவோ பேர் இருப்பாங்க, ஐயா நான் நல்லதுதான் செஞ்சேன், எனக்கு ரொம்ப கஷ்டம், என் குடும்பத்துல ரொம்ப கஷ்டம், என்னை வந்து எப்படி சொல்றது அப்படின்னா எங்களுடைய வாழ்ற வாழ்க்கைய வாழ முடியல, எங்க கணவன் மனைவிக்குள்ள, எங்களுடைய குடும்பத்துக்குள்ள, எங்களோட பிள்ளைகளுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை, பல உயிர் இழப்பு, எங்களால சமாளிக்கவே முடியல. ஆனா நாங்க யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் பண்ணல, எந்த ஒரு பழிபாவ செயல்ல ஈடுபடலை, ஆனா இருந்தும் நாங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சொல்றேன், நீங்க வர்ற கஷ்டத்தை எந்த சாமியை நீங்க நினைச்சு தெய்வம்தான் உலகம்னு இருக்கீங்கல்ல, அந்த தெய்வமும் படும். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வர்ற கஷ்டத்தை நீங்க எந்த சாமிக்காக எல்லாம் அந்த தெய்வம்தான் நினைச்சு செஞ்சீங்களோ அந்த சாமி நீங்க வர்ற கஷ்டத்தையும் அந்த சாமியும் படுங்க. அதுதான் அந்த சாமி உங்களுக்கு செய்யறது. புரியுற மாதிரி சொல்றேன்.
நாம கஷ்டப்படுறோம், நம்ம சாமிக்கு நல்லா அழகா பொன்னாலையும் பொருளாலையும் ஆபரணத்தாலையும் ஆடைகளாலையும் வைரங்களாலையும் வைதூரியங்களாலையும் படையல் தழுக நல்லா நிறக்க கொடுத்தாலும் நல்ல எண்ணத்தோட இருக்கிற மக்களை கஷ்டப்படுத்தி அது எதையுமே எடுத்துக்காதுங்க. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு, என் பிள்ளை கஷ்டப்படுதுயா, என் பிள்ளை கண்ணீர் விடுது, என் பிள்ளை கூட என் பிள்ளை என்ன விரும்புதோ என்ன ஏற்குதோ என்ன கஷ்டப்படுதோ அதுல சரிபாதி நான் எடுத்துக்குவேன், இதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு விட்டு ஒதுக்கி விட்டு போய் நிற்கிறதாங்க நம்ம சாமி. அந்த சாமியை கதின்னு நீங்க நினைக்கிறீங்களா, அதுதான் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு அழகான மன ஆறுதல். அதாவதுங்க, குலசாமின்னு போனாலே ஆசையோட போய் ஆசை ஆசையா போய் எப்படி சொல்றதுன்னா சொல்லடிபற்று, அதாவது சொந்த விருப்பு வெறுப்புகள் எல்லாத்துட்டையும் அடிபட்டு சொற்களை கற்களா எரிஞ்சு காயப்பட்டு நாம பட்ட ஆசைகளை அனுபவிக்க முடியாம திரும்பி வர்றதாங்க இங்க பெரும்பாலும் நடக்கும், பெரும்பாலும் நடக்கும். அதாவது இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம சாமி எல்லாரையும் போல நல்லா இருக்கணுமப்பா, நம்ம ஆலயம் நம்ம கோவில் எல்லா கோவிலும் போல நல்லா இருக்கணும், நம்ம சாமி எல்லா சாமியை விட நல்லா பேசணும், நம்ம சாமி நல்லா சக்தி வாய்ந்த தெய்வம்னு ஓடி ஓடி அந்த தெய்வம் ஒன்றுக்கு அந்த ஒரு தெய்வ சக்தியை மட்டுமே மனசுல வச்சு போய் அந்த சாமிக்கு கஷ்டப்பட்டு செஞ்சு கடைசியில கிடைக்கிற அந்த வலிகள் அந்த வேதனைகள் இருக்குல்ல, அந்த வலிகளை வேதனைகளை நீங்க எந்த அளவு சுமக்குறீங்களோ அதே அளவு நீங்க எந்த சாமிக்காக போனீங்களோ அந்த சாமி சுமக்கும்னு சொல்ல வரேன். அதனால கஷ்டப்படாதீங்க. கண்ணுக்கு தெரியாதுங்க, நல்லதே நினைக்கிறவனுக்கு எல்லாமே நல்லதா தாங்க தெரியும். ஏன் அப்படின்னா சாமிதாயா உலகம்னு இருக்கிறவனுக்கு எதது கெட்டது, யார் யாரு கெட்டது செய்வா, எப்படி எப்படி கெட்டது வரும், தீவினைனா என்ன, நம்மளை எப்படி பழி வாங்குவாங்க, நம்மளை எப்படி ஒதுக்குவாங்க, நம்மளை எப்படி பு புறந்தள்ளுவாங்க, நம்மளை எப்படியெல்லாம் நம்மளை வைவாங்க, நம்மளை எப்படியெல்லாம் நம்ம மனசை கஷ்டப்படுத்துவாங்க அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு எல்லாமே நடக்கும், எல்லாமே நடக்கும். ஏன் அப்படின்னா அழகான இதயங்கள் தாங்க நிறைய புண்படுத்தப்படும். அந்த அழகான இதயங்கள் தான் தெய்வமே கதி, தெய்வத்தை விட்டா வேற யாரும் இல்லை, தெய்வம் என்னைய காத்தா காக்கட்டும், இல்லைன்னா என்னை அழிச்சா அழிக்கட்டும், என் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு நிற்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாதுங்க. இது புரியுறவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு இது புரியாது. புரியுறவங்கன்னு நான் யாரை சொல்றேன் தெரியுமா?
கள்ளங்கவடம் இல்லாம தெய்வத்தை கையெடுத்து கும்பிடுறாங்களோ இல்லையோ, கண்ணீர்ல கண்ணீரால கும்பிடுவாங்க. அவங்கள மாதிரி ஆட்களுக்கு இது புரியும். நாம போய் சாமிக்கு படைக்கிறத விட அந்த எல்லையில நாம விடுற கண்ணீரோட அளவு அதிகமா இருக்கும். அவங்களுக்கு புரியும். நம்ம சாமியை ஆசை ஆசையா நினைச்சு நம்ம சாமிக்கு இப்படி நடக்கும், நம்ம சாமி இப்படி பேசும், நம்ம சாமிக்கு தேவைகளை நிறைவேற்றுவோம் அப்படின்னு போய் அந்த இடத்துல எப்படி சொல்றது அப்படின்னா, அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அதை செய்ய முடியாம அந்த கண்ணழகு பார்க்க முடியாம திரும்பி இருக்காங்கல்ல, அந்த மன வேதனைப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு புரியும். அதனால சாமியே கதின்னு இருக்கீங்க பாத்தீங்களா, அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருங்க, கடைசி வரைக்கும் இருங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நிலையானதுங்க, நிலையானது. இப்ப நான் இருக்கேன், தெய்வம் கெதி இல்லப்பா, என் சாமியை நான் ஏன்டா நம்பணும், நான் போறேன்டா போறேன்டான்னு என் இஷ்டத்துக்கு நான் பாட்டுக்கு போய் எனக்கு நாலு பேர் இருக்கான்டா என் கூட வர, அவன் சொல்றான்டா செய்வோம்டா அப்படின்னு என் சாமியை மதிக்காம என் தெய்வம் விரும்புற மக்களையும் என் தெய்வத்தையும் நான் கஷ்டப்படுத்தினேன் அப்படின்னா அது நிலையானது எனக்கு அல்ல. நான் நிலையா இருக்க மாட்டேன், சந்தோஷமா இருக்க மாட்டேன். அந்த குறுகிய காலம் மட்டும்தான் நான் அப்படி இருப்பேனே தவிர நிலையா நான் இருக்க மாட்டேன், காலத்துக்கு இருக்க மாட்டேன். ஆனா என் தெய்வம் தாண்டா எல்லாம், என் சாமியை விட்டா எனக்கு எதுவும் பெருசு இல்லடா, குடும்பத்தை விட பெருசா தெய்வத்தை நேசிக்கிறேன். என் சாமி இல்லைன்னு யாரு எல்லாம் சொன்னாலும் நான் நம்பாம என் சாமி இருக்குன்னு நான் நம்பி இப்ப வரைக்கும் என் காலத்தை நான் தள்ளிட்டு இருக்கேன் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு புரியும் இதெல்லாம். கவலைப்படாதீங்க. இப்பயும் சொல்றேன், சாமியே கெதி, சாமியே கெதின்னு இருக்கோங்க. இன்னும் எங்களுக்கு கஷ்டம் குறையலைங்க, எங்களுக்கு வேதனைகள் குறையலைங்க, கண்ணீர்கள் குறையலைங்க, இழப்புகள் குறையலைங்க, நஷ்டங்கள் குறையலைங்க. கவலையே விடாதீங்க, கவலையே விடாதீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், எவ்வளவு உங்களை என்னென்ன சதிவலையில சிக்க செஞ்சாலும், சூழ்ச்சிகள், மாயங்கள், வினைகள் எது வந்து உங்களை தாக்குனாலும் கவலையே விடாதீங்க. என் சாமி இருக்கப்பா அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு நினப்பு மட்டும் இருங்க. நீங்க உங்க உடம்புல ஒரு முள்ளு குத்துனா எந்த அளவு வலிக்குமோ அதுல சரி பாதிய உங்க சாமி வாங்கிக்கிறோம். எந்த சாமிக்காக நீங்க அப்படி இருக்கீங்களோ அந்த சாமி வாங்கிக்கிறோம். அதுதான் உங்களுக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம், யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். அதனால நம்மளை ஒதுக்குறாங்க, நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, நம்ம மேல வர்ற சாமியை மதிக்க மாட்றாங்க, நம்மளை ஆட விட மாட்றாங்க, நம்மளுக்கு இது நம்ம நினைக்கிற சொல்ல கேட்க மாட்றாங்க, ஆயுதம் செய்ய மாட்றாங்க, நம்ம சாமி கேட்கிற படையலை கொடுக்க மாட்றாங்க, அந்த தெய்வத்தை உணர மாட்றாங்க அப்படின்னு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளும் சாதாரண குலமக்கள் ஆண்களும் பெண்களும் கவலையே படாதீங்க. நீங்க கொதிக்கிற கொதிப்பு அந்த சாமிக்கு தெரியுங்க. நீங்க உயிரோட எப்படி சொல்றது அப்படின்னா, உயிருக்கு உயிரா இதயத்துக்கு நெருக்கமா நீங்க வச்சு வணங்குறீங்கல்ல, அந்த சாமிக்கு தெரியும். சத்தியத்தின் வழியிலே போங்கங்க. முதுகுல எத்தனை கத்திய வச்சு முதுகுல குத்துனாலும், மார்புல குத்துனாலும், சொந்த பந்தமாக இருந்தாலும், உடன் ரத்தமாக இருந்தாலும், ரொம்ப நெருக்கமான நண்பனா உறவா அண்ணன் தம்பி பங்காளி மாமே மச்சினை யாரா இருந்தாலும் கத்தி எடுத்து நெஞ்சிலையும் முதுகுலையும் குத்துனாலும் அதை பத்தி கவலைப்படாதீங்க. திருப்பி குத்தணும்னு நினைக்காதீங்க. சத்தியத்தின் வழியவே கையை கடைப்பிடிங்க. தெய்வத்துக்கு தெரியுங்க. உயிரோட இருக்கிற மனுஷன் உயிருள்ள தெய்வம் மலையம்புட்டி சாமின்னு நாம மனகுமுற சொல்ற சாமிக்கு பதில் சொல்லணும்ல. தவறு செஞ்சவன் பதில் சொல்லணும்லங்க. அந்த காலம் வரும்போது அந்த தெய்வத்தோட மடியில நீங்க இருப்பீங்க. அந்த தவறு செய்தவர்கள் அந்த தெய்வத்தோட காலில் அவங்களுடைய கழுத்து இருக்கும். கவலைப்படாதீங்க. தெய்வமே கதின்னு காலத்துக்கு இருங்க. சத்தியத்தின் வழியிலேயே வணங்கி வாங்க. எத்தனை செய்வினைகள், ஏவல், பில்லி, சூனி எது வந்தாலும் கவலைப்படாதீங்க. கோவிலுக்கே அனுமதிக்கலையா, கோவிலையே வர செய்ய முடியலையா, கோவிலவே கையெடுத்து கும்பிட முடியலையா, எத்தனை மறிப்பு எத்தனை தடங்கள் போட்டாலும் கவலைப்படாதீங்க. தெய்வம் இருக்கு, எங்க இருந்தாலும் என் மனசுக்குள்ள கோபுரம் மாதிரி மலையம்புட்டு நான் கட்டி வச்சிருக்கேன்டாங்கிற நினப்பு உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா சாமி உங்களை தாங்க முதல்ல முகம் பார்க்க, முதல்ல முகம் பார்க்காது. யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அது கிடைக்க பல தலைமுறையாக அந்த யாருக்கும் கிடைக்காத வந்து அந்த ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதனால தீவினைகள் நடக்கும்போது அதை உங்களுக்கு உடம்புல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியா இருந்தா காட்டும். தான் பிள்ளையே அப்படி செய்யறானேன்னு திருப்பி அடிக்காது சாமி, கொஞ்சம் மௌனம் காக்கும். இருந்தாலும் அந்த கஷ்டங்களை நீங்க அனுபவிங்க. நீங்க அனுபவிக்க அனுபவிக்க தான் அந்த சாமி மேல உங்களுக்கு இறுக்கம் அதிகமாகும். உங்களை இறுக்கி கட்டி பிடிக்கும், இறுக்கி கட்டி பிடிக்கும், யாராலையும் பிரிக்க முடியாது. எந்த அளவு நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ காயப்படுறீங்களோ சத்தியத்தின் வழி நின்று அந்த அளவு அந்த சாமி உங்களை இருக்க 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 கட்டி அணைக்கும், கட்டி அணைக்கும். கண்ணீரை கைதுண்டு உங்க கண்ணீரை துடைக்கும், உங்க வலிய தான் வலி போல வாங்கும். கவலையப்படாதீங்க. சாமியே கதி, தெய்வமே கதின்னு இருக்கிறவங்க கவலையப்படாதீங்க. காலத்துக்கு நினைங்க. சத்தியமா ஒரு நாள் அந்த தெய்வம் உங்களுக்கு கொடுக்கிற முதன்மையான பார்வை வேற யாருக்கும் கிடைக்காது. அப்படி கிடைக்கிற பார்வை உங்களுக்கு உங்க தலைமுறை தலைமுறை பிள்ளைக்கு அந்த சாமிக்கு நிலையானதா இருக்கும். காலத்துக்கும் சாய்க்க முடியாது. உங்க நீங்க கொண்ட நல்ல எண்ணங்களையும் அந்த தெய்வத்தோட சத்திய வழியையும் நீங்க சுமக்கிற அந்த சாமியாடியோடைய தேகத்தையும் காலத்துக்கும் நீ யாராலையும் மாற்ற முடியாது. உங்க தலைமுறை தலைமுறை பிள்ளைய நீங்க கஷ்டப்பட்டாலும் உங்க பிள்ளை குட்டிய வளமா, என் பிள்ளை கஷ்டப்பட்டுச்சுடா, என் பிள்ளையோட வாரிசு தொப்புள் கொடியில வந்த அத்தனை பிள்ளைகளையும் நான் காத்து நிற்பேன்டா, தப்பே செஞ்சாலும் நான் காத்து நிற்பேனான்னு குலதெய்வம் உங்களுக்கு வழக்கை இடக்கை மாய் உங்க வீடு தேடி வீட்டு காவலா நிக்கிங்க. கவலையே விடாதீங்க. சாமியே கதின்னு தாராளமா நினைங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.